அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இன்று வெளியான ஒரு மத்திய அரசாங்கத்தினான வேலைவாய்ப்பு எந்த டிபார்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரயில்வேல. ஸோ தெற்கு ரயில்வேன்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த ரயில்வேஸினுடைய பிரிவுகளில் 1267 வேலைவாய்ப்புகளும், போத்தனூரில் உள்ளதில் 1267 வேலைவாய்ப்புகளும், பொன்மலையில் வந்து 857 வேலைவாய்ப்புகளும், பெரம்பூரில் வந்து 1394 வேக்கண்ட்களும் இருக்குது. அதுக்கான அறிவிப்பை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ தெற்கு ரயில்வேயில் 2025-26ஆம் ஆண்டுக்கான தொழில் பயிலுனர்களை அமர்த்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய எஸ்ஆர்னால் நம்ம southern sr.indianrailways.gov.inல போயிட்டு அந்த லாகின்ல போனீங்கன்னா நியூஸ் அண்ட் அப்டேட்னு இருக்கும். அதில் போயிட்டு பர்சனல் பிரான்ச் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம். இதுக்கு வந்து 10வது கல்வி தகுதியாகும் அல்லது ஐடிஐயில் தேர்ச்சி பெற்றாக இருக்கணும். 15 வயசுலேருந்து 24 வயசுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இதை பார்த்துட்டு நம்மளுடைய 10th ITI முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணுற ஃபீஸாக வந்து 100 ரூபா நம்ம வந்து பே பண்ணணும். அதில் வந்து நம்மளுடைய ஆதிதிராவிடர், பழங்குடியினர், அப்புறம் வந்து பிடபிள்யூபிடி, அப்புறம் பெண் விண்ணப்பதாரர்கள் வந்து ஃப்ரீ, கட்ட தேவையில்லை. 25/9க்குள்ளே அனுப்பணும் லாஸ்ட் நாள். பார்த்தீங்க அப்படின்னா வேலைவாய்ப்புகள்னால் இது வந்து ஒரு APPRENTICESHIP TRAINING, confirm வேலைவாய்ப்பா டெம்பரரி வேலைவாய்ப்பா அப்படின்னு இது வந்து ஒரு APPRENTICESHIP TRAINING மாதிரி தான். ஒரு 1 இயர் இருக்கும். இதை வச்சு ஃப்யூச்சரில் நம்ம ரயில்வேல வேலைக்கு வரும்போது நீங்கள் இந்த ரயில்வேல ட்ரைனிங் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய வேலைவாய்ப்புகள் இது நமக்கு கிடைக்கும் இதை வச்சு. ஸோ அதனால் 10வது முடித்தவங்க, ஐடிஐ முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். APPRENTICESHIP TRAINING சம்மந்தமான வேலைவாய்ப்பு தான். அப்ரண்டிஸ்ஷிப்புங்கிறது யாருக்கு ரொம்ப யூஸ் ஆகும்னா, இப்போ கரண்ட்டில் முடிச்சு வெளியே வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, எதுவும் கிடையாது. அவங்களுடைய மார்க்கை வச்சு ட்ரைனிங் கொடுப்பாங்க. இதை முடிச்சிங்க அப்படின்னா இந்த அப்ரண்டிஸ்ஷிப் இந்த காலகட்டங்களே நமக்கு வந்து ஒரு ஸ்டைஃபன் மாதிரி ஒரு அமௌண்ட் நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.